மாதம்பட்டிக்கு பல பெண்களுடன் தொடர்பு, ஆதாரத்தை அழிக்க ஃபோனை உடைத்தார், கதறும் ஜாய் கிரிஸில்டா. மாதம்பட்டி ரங்கராஜ் கடந்த சில நாட்களாக இணையத்தில் ட்ரெண்டிங்கில் இருக்கும் பெயர் இதுதான். இவர் ஏற்கனவே ஸ்ருதி என்ற பெண்ணை திருமணம் செய்து 2 குழந்தைகள் இருக்கும் நிலையில் ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிரிசில்டாவை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இந்த போட்டோவை ஜாய் கிரிசில்டா தனது இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு கர்ப்பமாக இருக்கும் தகவலை வெளியிட்டிருந்தார். ஆனால் ஒரு மாதத்திற்கு மேலாக மாதம்பட்டி ரங்கராஜ் எங்கே போனார் என்று தெரியவில்லை என்றும் தன்னை திருமணம் செய்து கொண்டு ஏமாற்றிவிட்டதாக ஜாய் கிரிசில்டா காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கும் நிலையில் யூடியூப் சேனலுக்கும் பேட்டி அளித்துள்ளார். அதில் பணத்திற்காக நான் அவர் மீது அபாண்டமான புகார்களை கூறுவதாகவும் அவரை பழி தீர்த்து கொள்ள நினைப்பதாகவும் பலர் பேசி வருகிறார்கள். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் மாதம்பட்டி ரங்கராஜிடம் பணம் இல்லை, அவருக்கு கோடிக்கணக்கில் கடன் தான் இருக்கு, இதுதான் உண்மை. அவர் இதுவரை எனக்காக ஒரு ட்ரெஸ் கூட வாங்கி கொடுத்தது இல்லை. ஜூலை 15ஆம் தேதி குக் வித் கோமாளியின் நிகழ்ச்சிக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற அவர் மீண்டும் வீடு திரும்பவே இல்லை. அதைத் தொடர்ந்து நான் அவருக்கு ஃபோன் செய்தேன். ஆனால் என்னுடைய ஃபோன் நம்பரை பிளாக்கில் போட்டுவிட்டார். அது மட்டுமல்லாமல் விஜய் டிவி அலுவலகத்திற்கும் சென்றிருந்தேன். அங்கேயும் அவர் என்னை சந்திக்கவில்லை. அவர் வந்து விடுவார், பிரச்சனை சரியாகிவிடும் என காத்திருந்தேன். இனிமேல் பிரச்சனை சரியாகாது என தெரிந்த பிறகுதான் நான் அவர் மீது காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தேன். அந்த புகாரை கொடுத்ததற்கு காரணம் என் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு அவர்தான் அப்பா. அந்த குழந்தைக்கு ஒரு நியாயம் வேண்டும் என்பதற்காகத்தான் போராடி கொண்டு இருக்கிறேன். எனக்கும் அவருக்கும் திருமணமான விஷயம் அவர்கள் வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த போட்டோவை இணையத்தில் பதிவிடாமல் வைத்திருந்தேன். அதற்கு காரணம் அவரின் தொழில் பாதிப்படையக்கூடாது என்பதுதான். ஆனால் ஒரு கட்டத்தில் என் போனை உடைத்து அதிலிருந்த அனைத்து ஆதாரங்களையும் அழித்து விட்டார். அதன் பிறகுதான் நான் இன்ஸ்டாகிராமில் போட்டோவை பதிவிட்டேன். அதன் பிறகு பலர் என்னை தொடர்பு கொண்டு அவரை பற்றி பல விஷயத்தை கூறினார்கள். எனக்கு முன்பாகவே அவர் பல பெண்களுடன் தொடர்பில் இருந்திருக்கிறார். அதற்கான ஆதாரம் என்னிடம் இருக்கிறது. ஆனால் அதை நான் வெளியிட மாட்டேன். அன்பான கணவன் மனைவியாகத்தான் 2 ஆண்டுகளாக நானும் அவரும் வாழ்ந்து வந்தோம். என் மீது மிகுந்த அன்பு கொண்டவராகத்தான் மாதம்பட்டி ரங்கராஜ் இருந்தார். திடீரென மாறியதற்கு காரணம் என் வயிற்றில் வளரும் குழந்தைதான். குழந்தை பிறந்துவிட்டால் இந்த உறவு லீகலாக மாறிவிடும் என நண்பர்கள் கூறிய அறிவுரையை கேட்டுதான் அவர் இப்படி நடந்து கொள்கிறார். காசு பணத்தை நான் கேட்கவில்லை. என் குழந்தைக்கு அவர்தான் அப்பா. அந்த உரிமையை தான் கேட்கிறேன். அந்த உரிமைக்காக நான் எத்தனை பிரச்சனை வந்தாலும் போராடுவேன் என ஜாய் கிரிசில்டா கண்ணீருடன் அந்த பேட்டியில் பேசியுள்ளார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.